Reshma Seetha Raman serial பற்றி இன்ஸ்டால ஒரு பதிவை வெளியிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீரியலில் இப்போ நான்சியா திரும்ப வந்திருக்கேன். நிறைய பேர் ஷாக் ஆயிட்டாங்க. மகாவா இல்லைனா இது வேறு கேரக்டரானு நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோல். இனிமே தான் சீரியலில் நிறைய ட்விஸ்ட் வரப்போகுது. மகா கதாபாத்திரத்துக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி எல்லாரும் Nancy கதாபாத்திரத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்புறேன். இனி கதை ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்க போகுது. நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. அதை நான் பர்சனலாக எடுத்துக்கிறது கிடையாது. ஃபேமிலியையும் பார்த்துக்கிட்டு ஒர்க்லையும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். அதனால யார் என்னை பற்றி தப்பாக பேசினாலும் அது அவங்களோட ட்ரூ கலர்ஸை தான் காட்டுது. அதை நினச்சி நான் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. லைஃப்ல நிறைய கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே என்னை ரொம்ப ஸ்ட்ராங்காக மாற்றிருக்கு. மக்கள் எல்லாரும் Nancy கதாபாத்திரத்தை பார்த்துட்டு என்னோட கம்பேக்காக சந்தோஷப்பட்டாங்க. அது எனக்கு மோட்டிவேட்டிங்காக இருந்தது. ஒவ்வொரு நாளும் நமக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதனால நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு சொல்லி reshma ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம aira views மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.